ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன தான் நம்ம இட்லி தோசை எல்லாத்துக்குமே வீட்டில் சாம்பார் செஞ்சாலுமே ரோட்டு கடை சாம்பார் டேஸ்ட் வரவே மாட்டேங்குதுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களா? அவங்களுக்காக தான் இந்த ரெசிபி. செம்ம டேஸ்டியான ரோட்டு கடை சாம்பார் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னே ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு என் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். ஒரு குக்கரில் நான் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒரு மூணு கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டு மூணு பல் பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா உடச்சி எடுத்திருக்கேன். தக்காளி கொஞ்சம் இதுக்கு அதிகமாக தான் போடணும், அப்போ தான் சாம்பார் சூப்பராக இருக்கும். தக்காளி நான் ஒரு அஞ்சு தக்காளியாட்டம் எடுத்திருக்கேன். எடுத்து போ கட் பண்ணி அதில் போட்டுடுங்க. அப்புறம் மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை போட்டுக்கோங்க. இப்போ சாம்பார் பொடி அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன், அது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. தனி மிளகாத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. சாம்பார் பொடி, வீட்டு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் போட்டுட்டு உப்பு தேவையான அளவு, இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடுங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யலாம், டேஸ்ட் நிஜமாகவே அடிச்சிக்கவே முடியாது. திரும்பவும் நீங்கள் செய்யவே இல்லைன்னா கூட கேட்டு செய்ய சொல்லி பிடிவாதமாக கேட்பாங்க அந்த லெவலுக்கு. தண்ணி ஒரே ஒரு டம்ளர் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டு எடுத்திங்கன்னா சரி, அவ்வளோதான். ரொம்ப பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம மசிச்சுக்கலாம். உங்களுக்கு மசிக்க கஷ்டமாக இருக்குதுன்னா தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ ஒரு பேனில் அரை கே தேக்கரண்டி எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு போட்டுக்கோங்க. கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுடுங்க. போட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த இதை ஊற்றிடலாம். மசாலாவை ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. நம்ம உப்புலேருந்து எல்லாம் போட்டாச்சு. இப்போ பெருங்காயம், கட்டி பெருங்காயத்தை சுடுதண்ணியில் லைட்டாக விட்டு இது பண்ணிங்கன்னா கரைஞ்சிக்கும். அதை விட்டுட்டு தண்ணி ஒரு டம்ளர் சின்ன க தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம தோசை மாவு இருக்கு இல்லைங்களா, அது ஒரு கரண்டி தோசை மாவு ஊற்றிட்டு கலந்து விட்டுடுங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக செய்ய தெரியாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சால் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். உங்கள்கிட்ட தோசை மாவு ரொம்ப புளிச்ச மாவு யூஸ் பண்ணக்கூடாது. புளிக்காமல் இன்றைக்கி அரைச்சி இன்றைக்கி செய்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மாவு தான் யூஸ் பண்ணணும். என்கிட்ட மாவு இல்லைன்னா நீங்கள் அரிசி மாவு கூட கலந்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவி இறக்குனிங்கன்னா செம்ம டேஸ்டியான ரோட்டு கடை சாம்பார் ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக யாரும் வேண்டான்னு சொல்லாமல் மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும். வேணால் ஒன் டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.